ஒரு நாள் கூட குடிக்காம இருக்கவே முடியாது. தினக்குடிக்கு மோசமா அடிமையான நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிம்பு. சிம்புவோட கெரியர்ல நடந்த டவுன்ஃபால் வேற எந்த ஒரு ஹீரோக்குமே நடந்திருக்காதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அடிபட்டு மிதிப்பட்டார்னே சொல்லலாம். இவருக்கு ஸ்கூல்ல படிக்கும் போதே குடிப்பழக்கம் இருந்ததா நிறைய செலிபிரிட்டி சொல்லியிருக்காங்க. அப்பவே எப்ப பார்த்தாலும் பார்ட்டி பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்தணும் அப்படின்னு ஜாலியா இருந்த ஒரு மனுஷன் தான் சிம்பு. அதுக்கப்புறமா தான் சினிமாக்குள்ள வந்து அவருக்கான ஒரு நிரந்தர இடத்தை பிடிச்சாரு. பட் அதுக்கப்புறமா என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியும்ல. சில வருஷத்துக்கு முன்னாடி அவரோட உடம்பை பார்க்கும்போது இவெல்லாம் ஒரு ஹீரோவா அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலா தான் சிம்பு பார்க்கப்பட்டாரு. அவர் இந்த அளவுக்கு குண்டானதுக்கு மிக முக்கிய காரணமே சாப்பாடு கிடையாது, அவரு குடிச்சு குடிச்சுதான். அந்த அளவுக்கு தினமுமே குடிக்கக்கூடியவரா சினிமாவையே மொத்தமா ஒதுக்கி வச்சுக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லா குடியில இறங்கிட்டாரு. ஆனா அதுக்கப்புறமா சிம்பு கொடுத்தாரு பாருங்க ஒரு கம்பேக். இப்ப ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஆன்மீகத்திலையும் சினிமால மட்டுமே கவனத்தை செலுத்திட்டு வராரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஷால். இவருக்கு தினமுமே குடிக்கக்கூடிய பழக்கம் இருந்ததுனால தான் இவரோட உடம்பை இவர் கெடுத்துக்கிட்டார் அப்படின்னு ரீசெண்டா கூட நீங்க நிறைய நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா மனுஷன் எப்பவுமே பார்ட்டியில தான் இருப்பார் அப்படின்னு விஷால் மேல பல வருஷங்களுக்கு முன்னாடியே குற்றச்சாட்டு வந்திருக்கு. ராத்திரி ஃபுல்லா பயங்கரமா குடிச்சுக்கிட்டு காலையில ஷூட்டிங்க்கு எழுந்திருக்க முடியாம வரவே மாட்டாராம். இதனால நிறைய காசு வேஸ்டா போயிருக்கு அப்படின்னு விஷால் மேல எக்கச்சக்க கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஆனா உண்மையாவே விஷால் ஒரு நல்ல மனுஷன் தான். அவரை பத்தி தெரியாம நிறைய பேர் ஹேட் பண்றாங்க. அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய கெட்ட பழக்கம் அப்படின்னா இந்த குடிப்பழக்கம் தான். அதன் மூலமாவே அவருக்கு இண்டஸ்ட்ரியில நிறைய கெட்ட பேர் வந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதிக்கு நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வரதுக்கு முன்னாடியே குடிப்பழக்கம் இருந்திருக்கு. லிட்டரலி சொல்லணும் அப்படின்னா டெய்லியும் குடிக்கக்கூடிய மனுஷனா வேற அவர் இருந்திருக்காரு. ஒரு டைம்ல விஜய் சேதுபதி தொடர்ந்து படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார்ல, அதுக்கப்புறமா பயங்கரமா வெயிட் போட்டது, அதுக்கு முன்னாடி அவர் சின்ன சின்ன வேலைகள் பார்த்துட்டு இருந்தது, இந்த டைம்ல எல்லாம் அவர் பயங்கரமா குடிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்காரு. ஒரு இன்டர்வியூல அவரே சொல்லியிருக்காரு, குடிகாரங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணி என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? நான் கண்டிப்பா பண்ண மாட்டேன், ஏன்னா நானே அந்த தப்பா பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி அட்வைஸ் பண்ண முடியும் அப்படின்னு அவரே ஓப்பனா சொல்லியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கவுண்டமணி. நடிக்கும் போது ரொம்ப ரொம்ப பிஸியான நடிகர் தான் இவர். கவுண்டமணியை கூப்பிட்டு கூப்பிட்டு நடிக்க வைப்பாங்க. அந்த அளவுக்கு பயங்கர பிஸியா இருப்பாரு. ஒரே நாள்ல 3ல இருந்து 5 படத்துல இவர் நடிச்சிட்டு வருவாராம். அந்த அளவுக்கு எங்க பார்த்தாலும் கவுண்டமணி தான் இருக்கிற அளவுக்கு நம்ம இண்டஸ்ட்ரியில கொடிகட்டி பறந்துட்டு இருந்தாரு. ஒரு நாளைக்கு வெறும் 3 மணி நேரம் மட்டும் தூங்கின நாட்கள்லாம் இவருக்கு இருக்கான். அப்ப குடிச்சாதான் தூக்கம் வரும் அப்படின்ற எண்ணத்துல தான் இவர் குடிக்கவே ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, சினிமா இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கும் நமக்கு நல்லாவே தெரியும். உள்ள வந்தா பார்ட்டி பண்றது, என்ஜாய் பண்றது, இது எல்லாமே கவுண்டமணி பண்ணிருக்காரு. இதனால அவரோட உடம்புல எக்கச்சக்க பாதிப்புகள் வந்திருக்கு. அவரோட உடம்பு வந்து ரொம்ப உருகி போனதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? அவரோட குடிப்பழக்கம் தான். அதன் மூலமா உடம்புல நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. பட் ஒரு கட்டத்துல இது நம்ம கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம உடல்நிலை இன்னும் ரொம்ப மோசமா போயிரும் அப்படின்னா கவுண்டமணி அதை ஸ்டாப் பண்ணிருக்காரு. இன்னைக்கு இவருக்கு 85 வயசாகுது. இப்பவுமே மனுஷன் நல்லா தான் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினி. ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார். அது ஒரு மிகப்பெரிய மேடையில எனக்கு குடிப்பழக்கம் மட்டும் இல்ல அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற ரஜினியோட லெவலே வேறன்னு சொல்லிக்கிறதுக்கெல்லாம் மிகப்பெரிய தைரியம் வேணும். அந்த அளவுக்கு ரஜினி அவர் பண்ண தப்புகளை நிறைய இடத்துல ஒத்திருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, ரஜினிக்கு ஆரம்பத்துல இருந்த சிகரெட் பழக்கமும் இந்த குடிப்பழக்கமும் அவரோட கெரியர்ல நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. அதை தள்ளி அவரோட உடம்புல எக்கச்சக்க பிரச்சனைகள் வந்திருக்கு. ஒரு கட்டத்துல ரஜினி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி அவர் உயிருக்கு போராடிட்டு இருந்த கதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறமா 2000 காலகட்டத்துல அவர் குடியெல்லாம் நிறுத்திட்டு வந்து கொடுத்த கம்பேக் தான் இன்னைக்கு அவரோட இந்த நிலைமைக்கு காரணம். ரஜினி டீனேஜ்ல இருக்கும்போது எப்ப பார்த்தாலும் குடிக்கிறது, எப்ப பார்த்தாலும் பார்ட்டி அட்டன் பண்றதுன்னு ஜாலியா இருந்த ஒரு மனுஷன் தான். இன்னும் சொல்ல போனா நிறைய செலிபிரிட்டிஸ் என்ன சொல்றாங்கன்னா, ரஜினிக்கு ஒரு 10 நிமிஷம் கேப் கொடுத்தாலே போதும், அதுல போய் சரக்கு போட்டுட்டு வந்துற அளவுக்கு ரஜினிக்கு மிகப்பெரிய அளவுல குடிப்பழக்கம் இருந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.